ஃப்ரெண்ட்ஸ், பச்சை மிளகா நாங்கள் ரொம்ப யூஸ் பண்ணுவோம் எங்கள் வீட்டில். அதனால என்ன பண்ணுவோம், நிறைய வாங்கிட்டு வந்துடுவோம். வாங்கிட்டு வந்துட்டு அதை எப்படி ப்ரிசர்வ் பண்ணுறதுன்னு பயங்கரமாக ரிசர்ச் பண்ணி யூடியூபெல்லாம் பார்த்து கடைசியில் ஒன்று கண்டுபிடிச்சோம். என்ன தெரியுமா, நிறைய பேர் இந்த காம்பெல்லாம் எடுத்துடணுங்கிறாங்கல்ல, நாங்கள்லாம் காம்பெல்லாம் எடுக்கிறதில்ல. ஸோ அதை வந்து இப்படி ஒரு அடியில் வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில், இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் கீழே வந்து நல்ல திக்காக பேப்பர் போட்டுடணும். ரெண்டு மூணு லேயர் பேப்பர் போட்டுடணும். போட்டுட்டு அதுக்கு மேலே இப்படி ஸ்ப்ரெட்டு பண்ணி வைக்கணும். ஸ்ப்ரெட் பண்ணி அப்படியே காம்போடையே வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கு மேலே அதுக்கு மேலே இன்னொரு லேயர் பேப்பர் இந்த மாதிரி போடணும். போட்டு வச்சுட்டு இதுக்கு மேலே வேணால் நீங்கள் காய்கறி வச்சுக்கலாம், தக்காளி அது மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பேப்பர் வச்சு மூடிடணும். நல்லா திக்கு நியூஸ் பேப்பர் வச்சு மூடிடணும். இப்போது இது வேணும்னா இந்த மாதிரி மேலே வந்து கவரை வச்சு மூடிடலாம். இதுக்கு மேலே காய்கறி வேணாலும் வச்சுக்கலாம். இன்னும் இடம் இருக்கிறனால காய்கறி வச்சுக்கலாம். ஸோ இப்படி பண்ணி வச்சிட்டிங்கன்னா, இப்படி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் வச்சிடணும். தெரியுதா? இந்த மாதிரி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் கொண்டு நாங்கள் வச்சிருவோம். ஆக்சுவலாக இது ஒரு இன்னொரு ட்ரிக் பண்ணுறோம். இந்த மாதிரி ரெண்டு டப்பா வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு பாருங்க, இந்த மாதிரி ரெண்டு டப்பா வாங்கிட்டு காய்கறியெல்லாம் இது அவங்க கொடுக்குற டப்பா வந்து எங்களுக்கு பத்த மாட்டேங்குது காய்கறி வைக்கிறதுக்கு. காய்கறின்னு இல்லை, கீரை, க்ளீன் பண்ண ஐட்டம்ஸ் எல்லாம் இதில் தான் வச்சுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு டப்பாவை எடுத்துகிட்டு போயிட்டு ஃப்ரிட்ஜை திறந்து அடியில் அதை வச்சிருவோம். ஸோ எப்போ பார்த்தாலும் இப்படி திறந்து பார்த்திங்கன்னா எங்களோட க்ரீன் சில்லி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், தண்ணி வராது. இது இப்போ வந்து ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி டேஸ் ஆச்சு. நாங்கள் டெய்லியும் ரெண்டு மூணு இல்லை அஞ்சு அந்த மாதிரி எடுத்துகிட்ருக்கோம். ஒன்றுமே கெட்டு போகாமல் சூப்பராக இருக்கிறது. இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள்.